என்னென்னு பார்த்தீங்கன்னா குளிச்சு தடுக்க குளிச்சு தடுக்கான்னு நடந்தது 4 மணி தேலம் நடக்க. இப்போ நான் ரெஸ்ட் எடுத்து 3 மணி நேரத்துக்கு பிறகு திரும்ப கோவிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம்.
என்னடா குளிக்கிறது கிடையாது இல்லை,
குளிக்கிறது கிடையாது இல்லாமல் குளிக்கவே இல்லை. அதை விட போட என்ட்ரி மாஸ் என்ட்ரியில். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்கள் பார்க் பண்ணிக்காங்க. ஆனால் வாகனத்தில் வர வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது, நாங்கள் வரல. வாகனம் பார்க்கல கிடக்கு பாருங்க கைஸ். வாகனம் ஆட்டோ. இதில் வந்து தாந்தவில் வந்து ஒரு வாகனம் காணாமல் போனது, ஒரு எம்டி பைக் உண்டு, ஒரு யூடியூபர். இப்படிலாம் ஃபேக் நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு தான் இப்போ இங்கே வந்து நிற்க வைப்பேன். ஐயோ வாராணி மருமை நிறைய கடை. இப்படி இவ்வளோ போக்குள்ளே இவ்வளோ க்ரௌட்டாக இருக்கும். நேரத்தில் வந்துருந்தால் நல்லா திறந்துருக்கும். என்ன இது ஒரு தொப்பிக்கு ரெண்டு பேரும் சண்டை ஓடிக்கானே. இதை பார்க்குறது நல்லா தயாரிக்கு வாங்கிட்டு போனால் உடனே கேட்பாள். ஸோ நிறைய சாமான் அதுலேயும் சண்டை ஓடிட்டு போகிறானே அவன். டேய் இல்லை குட்டி சொன்னான்டா இங்கே வந்து நான் பாட்டை வாங்கணுமா?
நான் ஊருக்கு போய் தானே வாங்க வேண்டாம்.
அணியா நீ அடி சேர்த்துருங்க அவனே, இவன் தேவையில்ல.
சாம்பா இருந்து வீட்டை போகணுன்னே வாங்குற சாமான்.
ஆ இவன் தானே விலை ஒரே வாங்க எடுத்தவன். கோயனி கண்ணாடி வாங்கி தாவன்டா, கோயனி கண்ணாடி வாங்கி தாவன். டேய் அந்த அஸ்பழம் வாங்கி தந்தவன்டா. சரியா அஸ்பழத்துக்கு மட்டும் காசு வச்சிருந்தான்டா. என்ன வெயிலா இருக்கிறாப்பா. இவன்ட செலவுல எனக்கு இப்போ மொட்டை அடிக்க போறானா? இவன்ட செலவுல எனக்கு மொட்டை அடிக்க போறான். வாங்க பாப்போம்.
வா வா, நான் காசு போடுறேன்.
உண்மையா வா அப்போ வா.
அடிப்பியா?
ஓ நான் அடிக்கம்பா. கிரௌட்டா அடிக்க ப்ரோ அடிமா அது.
பரவாயில்லப்பா. வா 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 நீ நான் காசு போடுறேன்.
டேய் கிரௌட்டா அடிக்கிறா. டேய் கிரௌட்டா அடிக்கிறா, கிரௌட்டா அடிக்கிறா. டேய் கிரௌட்டா அடிக்கிறா, கிரௌட்டா அடிக்கிறா.
நான்
நீ காசு ஓடாம கிரௌட்டா அடிக்கிறா, கிரௌட்டா அடிக்கிறா.
மொட்டை அடிக்கிறவா?
டேய் கிரௌட்டா அடிக்கிறா.
நான் காசு
டேய் கிரௌட்டா அடிக்கிறா.
அடிப்பா.
ஏடா டேய் டேய் கிரௌட்டா அடிக்கிறா, கிரௌட்டா அடிக்கிறா.
வா இருந்தானடா.
ஆட்கள் கூட அடிக்கல, மொட்டை அடிக்க கூடாது. தாத்தா ஒலிக்கிறா, தாத்தா ஒலிக்கிறா.
அடிக்க கூடாது. மொட்டை அடிக்க போறாரா? மொட்டை மொட்டை அடிப்பாராமே.
டேய் எங்களை தாத்தா என்னம்மா ஒலிக்காரு? மொட்டை அடிக்கிறது சரியா? அது ஆ அப்படி சொல்லிக்காரு.
சரியா அடிக்கிறேன் மொட்டையை.
ஓ அது கிழவன் ஒழுங்கா நாக்கள் அடிக்க அது வந்து ஆட்கள் கூட அடிக்க மொட்டை அடிக்க கூடாதுன்னு சொல்லிக்காரு எங்க தாத்தா.
பாடிக்கு பாடிக்கு போடுறா அவன் உண்டை போடுறா.
எவ்வளோ பேர் அது
இந்த விளையாட்டு நான் யூடியூப்ல பார்த்திருக்கேன். வாங்கடா பாப்போம்.
யூடியூப்ல அது யாரோ நேரில் பார்க்கலையா?
ஒரு சான்ஸ் தானா? எவ்வளோ
தோத்துட்டான் போய். குட்டியில் பல நாள் கிளம்பு தாந்தா வர்றது. தாப்பத்து
மாமாங்கம் போ அது தாந்தா போன, மாமாங்கம் போ அது தாந்தா போன எடுத்து நாங்கள் அதில் மாமாங்க போகல, தாந்தா வந்தாச்சு. அவ்வளவுதான். அந்த கிரீம் போட்டு அவிர புள்ளு லஞ்ச பக்கம் வந்துடுவாங்க. முன்னேறி
உங்களோட சுயரூபம் தெரிஞ்சிடும்.
எம்பெருமான் என்றும் திருவர் புரிய நீங்களும் உங்களுடைய குடும்ப உறவுகளும் எந்தவித இன்னல்களும் இல்லாமல் வாழ எல்லாம் வல்ல இந்த தாந்தாமணி முருகப்பெருமான் என்றும் திருவர் புரிய நாங்களும் திருப்பணி சபைசாரக எம்பெருமானை பிரார்த்திக்கின்றோம்.
Okay okay, no problem.
எங்கடா இருக்கு முருகப்பெருமான்? முருகப்பெருமான் கடையை காணல, கோயிலை காணல.
ஓ கோயிலை காலில் உள்ள கடையாக தான் இருக்கு. என்ன என்ன அப்படின்னு
அழைப்பு அறிவித்தல் ஒன்று சம்பந்தப்பட்டவர் தவறாது அறிவித்தலை செய்யப்படுத்தவும். பழுகாமம் கிராமத்தினை சேர்ந்த யோகேஸ்வரி என்பவரை
என்னங்க லேட்டாக வந்தோம் போலே. இந்தாரி இந்தாரி, ஏ வா வா, மலையேறுவோம் வா.
கடைசி நாள்
இதில் வந்து முனைக்காடு மக்கள் திருவிழா கடைசி திருவிழா நாளைக்கு. இந்த தான் கடைசி நாள் திருவிழானே. திருவிழா தாந்தாமலை முருகன் ஆலயம். இப்போ இதுக்கால என்ட்ரி, மாஸ்டர் என்ட்ரி.
காண லிஸ்டோட நிற்கானே அவனையும் எடு.
நீ நிற்காங்க. என்னத்துக்கு லிஸ்ட்டோட வெள்ளை ஹெல்மெட் போட்டு நிற்காங்க? சத்தியமாக தெரியா? ஆ அஸ்பழத்துக்கு ஆர்டர் போட்டுருக்க போல. ஆ பாலேஸ் கப்பாய்ஸ் என்னம்மா சோமாரியா? என்ன கடும் வெள்ளையா போய்த்தா?
தண்ணி
ஆறுரா. ஸோ எதிரா உண்ட கடை, எதிரா உண்ட கடை. ஐஸ் தாந்தா இன்றையோட கடைசி வாராக்கள் இந்த வீடியோ பார்த்து இந்த எல்லா கோயிலையும் வந்து இந்த கடையில் இருக்கும். அந்த ஆஃபர் வேறு போட்டிருக்கான். எல்லா கடையிலையும் இதே மாதிரி தானா? இல்லை இல்லை இல்லை, எல்லா இடத்தையும் போன இதே ஆஃபர் தானா? ஸோ கொஞ்சம் இரு. 10 ஐஸ்கிரீம் எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. அதையும் ஜால் நிலாவில் மட்டுமே. ஒரு கோன் எடுத்தால் ஒரு
அதை விட இன்னும் நிறைய எடுத்தா டிஸ்கவுண்ட் இருக்கு.
என்னடா உண்மையாடா? ஸோ கைஸ் மறக்காமல் இந்த ஜால் நிலா கடையை மிஸ் பண்ணாமல் போய் பாருங்க.
சரியா?
ஆ அந்த கடையில் நூல் வாங்கணும் எங்களோட ஆக்களுக்கெல்லாம். சொந்தக்காரன் பந்தக்காரன். நிறைய நிறைய பேர் வந்து கோயிலேருந்து போகிறாங்க. பட் நாங்கள் இப்போ போகிறோம் கோயிலுக்கு.
மகளை காணல எடுத்துட்டு வந்தாங்களா?
கோயில் உங்களோட மகளை காணலையா?
நிஷாவா குவேனி உன் தங்கச்சி தெரியா?
மண்முனைடா மலை, தாந்தா மலை. இதைத்தான் இப்போ ஏற போகிறோம். கோயில் வாட்டா கழுகு. இதைத்தான் இப்போ ஏறுறதுக்காண்டி ஓடோடி வந்தோம். இந்த இடத்த இந்த இதெல்லாம் வந்து நிற்காக்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைம். நாங்கள் இப்போ அங்கே ஏற போகிறோம் மலை.
மலை ஏறி
நீ அங்கால நான் இங்கால தெரிஞ்ச ரெண்டு பேரும்
இது ஓவர். ஸோ மலை ஏறி கொண்டிருக்கோம்.
சூடா இருக்கு நல்லா.
செம்ம சூடாக இருக்கு.
அது என்னடா அது போட்டு எரிஞ்சு எனக்கு தெரியும்.
ஓ my God, ஒத்த கையில் ஃபோனு பிள்ளையாரப்பா.
கால் பிடிச்சாக்குனாலே ரெக்கார்டு கஷ்டம்.
சத்தியமாக ஏற்கனவே காலையில் அதில் கிடக்கும்.
எனக்கு பரவாயில்ல.
அப்பா நல்ல கலந்த படியை கட்டி வச்சுக்காங்கடா. இயேசுநாதர் பிள்ளையாரப்பா சொன்ன சந்திக்க ஓடோடு.
கொண்டு வந்தது என்ன ஒரு குடம் கொடுத்துறாங்க.
அப்போ நான் என்னடா ஓட்டிருக்கேன்? எங்கடா அவன் ஒரு பேக்கு அந்த ஒரு பேக்கை மாறி எடுத்தது ஒரு வசனம் கதைக்கிறதுக்கு முக்குது எனக்கு.
இந்தானே ஒரே ஒரு பேக்கு
இந்தா போகிறான் ஓடுறான் ஏற சொன்னான். கால் ஒரு கால் ஒரு பக்கம் இழுக்குது எனக்கு.
எனக்கு ஏழடா இலக்கிறாங்க.
யாருங்க என்ன குருநாதர் எப்படி ஏறுறாரண்டி. ஆமா
பின்னை பாரு,
வாவ்
வேற லெவல் ராணி.
சட்டப்படி ஏறி
அம்மாடியோ
இவ்வளோ தூரம் ஏறி வந்தீங்கம்மா.
இல்லை இவ்வளோ தூரம்
குடிக்க போகிறான் தண்ணி முடியல. அப்படிதான் மூத்த பிள்ளை சிவபெருமானுக்கு இவர் தான் பார்க்க வந்திருக்கேன் ஃபஸ்ட்டு.
அடுத்து எம்பெருமானது இந்த திருப்பணி சபையில் கலந்து கொள்கின்றார்கள். மட்டக்களப்பு கல்லடியை சேர்ந்த லோகிதன் குடும்பத்தினர் எம்பெருமானுடைய ஆலய கட்டட வளர்ச்சிக்காக இந்த திருப்பணி சபைக்கு ஒரு பெருந்தொகை பணத்தினையும் வழங்கியுள்ளார்கள். லோகிதன் குடும்பத்தினருக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் புதிய கலாச்சாரம் கிடைக்க வேண்டும் எனவும் நோய் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ வேண்டும் எனவும் நாம் எம்பெருமானை வேண்டிக் கொள்கின்றோம்.
கடைசியாக பிள்ளையாரப்பனை வந்திருக்கேன்.
இப்படிலாம் இருக்கேன்னு நான் எதிர்பார்க்கலங்க. வேற லெவல், வேற ரகம்.
ஏண்டா
நல்லா மலைக்கு மேலே இப்படி இருக்கிறது. அடுத்து அந்த
இந்த வியூவை தானே சொல்கிறா, நல்லா இருக்கு மயிலு.
எல்லாத்தையும் இப்படி நல்ல ஒரு வியூவை காட்டுறேன் பாருங்க. இது என்ன? That is love.
wow
இவ்வளோ பேர் அவங்க மாட்டாங்களா ரணா என்ன பண்ணுறாங்க? வேற லெவல். நல்லா இருக்கு. என்னடா அங்கேருந்து ஏறி வரணும்.
நல்லா இருக்கு வியூ.
சரி, எந்த கேமரா காண்டு ஆளையும் காணாது.
பிள்ளை இல்லை கேமரா வைங்க, நான் வீடியோ எடுத்து திரிவான்னு நினைக்கிறேன். பிள்ளையாரை சுற்றி மேலே மேலே ஆடுறியா? ஆண்டா மேலே ஆடுறியா?
மேலே அங்கே வரக்குள்ள பார்த்து பார்த்து
ஆ ஓ ஸோ அதுக்கு இப்போ போவோம். அவன் தனியாக நிற்கான்டா. அடுத்து போய் அடுத்ததாக வேறப்பட்ட அந்த மேலே இருக்க கோயில் தான் பார்க்கணும். அது லோங்கில் இருக்கு. ஓ இவன் தான் இவன் தான். எங்களை குருநாதர் எல்லாத்தையும் கண்டுபிடிக்காரு கொஞ்சம் கொஞ்சமாக. இயற்கை அழகு
இயற்கையோட அழகு தான் அவருக்கு தெரிய மாட்டேங்குது.
ரெண்டு பேரும் ஒரே டேபிள் சொல்கிறேன்டா. ஸோ அந்த மேலே இருக்க கோயில் வந்து அங்கால நம்ம நடந்து வரக்குள்ளே லோங்காக தெரியக்குள்ளே இவன் சொன்னான், இந்த கோயில் தெரியுது கோயில் தெரியுதுண்டு.
அப்ப புரியல, இப்ப புரியுதுவா?
அப்போ புரியல, இப்போ புரியுது. இவன் பைத்தியார் ஒண்டொண்டா காட்டுவான் அப்படின்ட்டு இவன் சொன்னவன். நான் கேட்கல, எனக்கு தெரியும் தான் நண்பன் உண்மையை தான் சொல்லுவான்ட்டு. உருட்டு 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 புதுசாக பெயிண்ட் அடிச்சாங்க. இல்லாட்டி இது எப்பறம் நடந்தது?
அடியே முன்ன பின்ன வந்தால்
ஏ நான் ஒரு வருஷமா 2 வருஷம் வந்திருக்கேன்டா. போன வருஷம் வரக்குள்ள இப்படி இருக்கல இருக்கல, அதான் வரல. ஸோ இதில் வந்து வியூ ஆகக்குள்ள நல்லா இருக்கும். வியூ வியூ நீ நல்லா இல்லை, உனக்கு எப்படி நல்லா இருக்கும்?
எனக்கு அவ்வளோ நல்லா இல்லை. அதை நீ சொல்ற, அதை நீ சொல்ற.
எல்லோரும் நூல் கட்டுறாங்க, சில ஆட்கள் நேர்ந்து கட்டியிருக்காங்க.
தற்பொழுது திருப்பணி சபையிலே பணம் செலுத்துகின்றார். புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த சக்திவேல் என்கின்ற அந்த நபர் ஆலய கட்டுமான பணிக்கு தன்னால் இயன்ற ஒரு பெருந்தொகை பணத்தினை செலுத்தியுள்ளார். எனவே பணம் செலுத்திய அந்த புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த சக்திவேல் அவர்களுக்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமானும் மலைப்பிள்ளையாரும் அருள் பாலிக்க எல்லாம் வல்ல முருகனை வேண்டியிருக்கின்றோம்.
எல்லாத்தையும் விட இதுதான் வியூ.
தற்பொழுது இந்த திருப்பணி சபையிலே பணம் செலுத்துகின்ற சக்திவேல், புதுக்குடியிருப்பை சேர்ந்த சக்திவேல் அவர்கள் எல்லா வளங்களையும் பெற எல்லாம் வல்ல முருகப்பெருமானும் மலைப்பிள்ளையார் அருள் பாலிக்க வேண்டும் என நாமும் இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இங்கே பாருங்க மலையெல்லாம் குப்பையை போட்டிருக்காங்க. பட் நல்லா இருக்குது. அந்த அந்த தெரியுது ரோட்டு மெயினில் வாகனம் போகிறது. அங்கே இருந்து பார்க்கக்குள்ள நல்லா இருந்துச்சு வரக்குள்ளே.
ஒரு தொகை பணத்தினை எம்பெருமானது ஆலய கட்டட வளர்ச்சிக்காக வழங்கி இருக்கின்றார். அவரது எண்ணம் போல் அவரது பிள்ளைகள் சகல செல்வங்களும் பற்றி சௌபாக்கியங்களும் பற்றி பல்லாண்டு காலம் வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் மலைப்பிள்ளையார் திருவருள் கிடைக்கும் என நாமும் எம்பெருமானை வேண்டி நிற்கின்றோம்.
கோயிலுக்கு போனேன் அப்படி ஒரு கல் இப்படி நிறைய கல் பாப்பி
என்ன எந்த பெரிய கல்லை தூக்கி வச்சிருக்க?
ஜெனி ஒரு கல்லொண்டு வச்சு உகந்த மலையில ஒரு கல்லொண்டு வச்சிருக்கான்.
இப்படி இதெல்லாம் நேத்தி கடனுக்கு. நான் உகந்தையில் ஒரு கல் வச்சிருக்கேன் நேத்தி கடனுக்கு.
அந்த நேர்த்திக்கடை என்ன எனக்கு மட்டும்
எவ்வளோ கல் இது நேத்தி கடனுக்கு.
நேர்த்திக்கடன்
சிலர் நிறைய பேர் இருக்கிறா,
சிலாக்கள் நிறைவேறினதால திருப்பி வருவாங்க. நிறைவேறினாக்கள் யாழ்ப்பாணம் இருந்த ஆக்கள் வந்திருக்காங்க.
நிறைய பேர் நாங்கள் அந்த நோக்கப்புறம் தெரியும்.
ஏண்டா அவன் பையன்
சார் உண்மையா அது என் குருநாதர் சொன்ன உண்மையாக தான் இருக்கு.
அவ்வளோ கால் வச்சிருக்காங்க, நம்பிக்கை எல்லாம் வச்சிருப்பாங்க. நம்பிக்கை தான்டா வாழ்க்கை, வாழ்க்கை தான்டா நம்பிக்கை.
வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்புங்கடா.
நம்புங்கடா.
ஆ ஆ ஓ ஓண்டா.
அவர் இதாயிட்டாடா.
நான் ஒரு கைடா மாறுறேன் உங்களுக்கு.
ஸோ இதெல்லாம்
இவர் எந்த சாமின்னா
அவனுக்கு தெரியும் ஜோசியா.
அடுத்து எம்பெருமானது இந்த திருப்பணி சபையில் கலந்து கொள்கின்றார்கள்.
எல்லா சாமியையும் சுத்திட்டு வந்து இவரை தான் கடைசியா கும்பிடுவாங்க.
ஏன் அது?
மண்டூரினை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டு தற்பொழுது கட்டார்
அது அவர் வழக்கண்டாவா வாங்கடாப்பா, ஐதீகம் அது வாங்க.
ஸோ சாமி
நாட்டில் தொழில் புரிந்து கொண்டிருக்கும்.
மலையிலேருந்து ரகம் லாஸ்ட் இதோட பிளாக் முடியுது. மணி கடை சுத்தப்புறம்
அங்கே ஒரு கோயில்
அடுத்து எம்பெருமானது இந்த திருப்பணி சபையில்
எவ்வளோ பேர் 5 ரூபா. ஃபைனலாக எல்லோரும் இறங்கி வராங்க, அங்கே ஏறி போகிறாங்க.
அடிக்கிறாரு. எவ்வளோ அமௌண்ட் அடிக்கிறது?
எவ்வளோ?
500 ரூபாயா? நான் தாரேன் காசு. இந்த முகத்துக்கு மொட்டை இருக்கு.
நான் காசை காசுன்னு பார்க்க மொட்டை அடிச்சிருவேன். நண்பன் பார்க்க மாட்டான்.
நான் உனக்கு காசு தரேன், நீ அடிப்பேன்.
பேசிக்காக நீ என்னைய சும்மா பார்க்க மாட்டான், மொட்டையோட பார்ப்பியா?
நீ அடிப்பேன்னு நான் காசு தருவேன்.
நான் மொட்டை அடிக்க போகிறேன்.
அடி
இவங்களை 100 கமெண்ட் வந்தீங்க அடிப்பேன். 1000 வியூ 10,000 வியூஸ் போகணும், 100 கமெண்ட் வரணும்.
வராத நம்பிக்கை வந்துடாது.
ஏன்டா பிறகுறாங்க?
சாப்பிட்றதுக்கு
ஸோ இது ஒரு தனி சுகம் பார்க்குறதுக்கு.
அதான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அவனை காங்கடா.
இந்த வரான், அந்த ஓரத்தில் வரான் பாரு.
எங்கடா
ஸோ இனி முருகனை சந்திக்க போகணும். இந்த இருக்கார், அதோட எடுக்கணும்.
எடுத்த மாட்டாங்க பேரு.
வெயிட் பண்ணுங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இதான் நாங்கள் பார்க்க போகிற கோயில் தான் முருகன் கோயில், கடைசி கோயில்.
கடைசி கோயில்
இதை பார்த்துட்டு வீட்டை போகிற ஐடியா தான்.
வேற ஒன்றுமே இல்லை.
வாங்க பார்ப்போம்.
அடுத்து இன்னொரு இடம் இருக்கு, நிறைய இடம். ஆனா போய்க்கல.
ஆனால் போய்க்கையில் சூழ்நிலை ஏலா கால் வந்து சுக்குநூறு ஆயிடுச்சு.
ஏன்னா அவ்வளோ அடி பண்ணி காசு விளங்கல. காலை இழுத்து இழுத்து நொண்டி நொண்டி நடக்க வேண்டிய நிலைமை இருக்கு.
சரி ஓகே வாங்க கோயிலுக்குள்ளே கோயிலை பார்ப்போம். ஏய் ஓண்டா. ஸோ நம்மளோட ஊர் ஃபஸ்ட்டு மக்களை முருகன் கோயிலில் கண்டுட்டேன்.
நம்மளே
ஆ
எங்களை ஊர்ல சப்போர்ட் யாரும்
ஸோ நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, ரெஸ்ட் எடுக்காங்க.
JK பிளவுஸ்ல ஃபேன்.
நான் இப்போ என்னடா இதுனா
லைட் போட்டு வடியா.
அது இரவையில் போடுவாங்க.
நைட்டில் விடுவாங்க. தீக்கட்டை பற்ற வைக்காங்க பாரு.
ஹோண்டா
காலையில். ஓ
ஆ இங்கே தீமிதிப்பா.
காலையில் தீ மிதிப்பாங்க. கொதிக்கணுண்டு இந்த சிட்டிக்கு நின்று தீ.
ஸோ தீமிதிப்பு இடத்த இல்லைடா
ஓ சின்ன சின்ன போட்டு பெருசாக்கிடுவாங்க.
அது.
நம்மளே போல கழுத்து கட்டியெல்லாம் நோக்கணும்ல, அப்படியே வரான்.
ஸோ முருகன் கோயிலுக்குள்ள வந்தாச்சு. நிறைய காணிக்கைகளை கொடுத்துருக்காங்க. அதனால் உழவு கோயில் வந்திருக்கு. ஆனால் முருகன் கோயில் பார்க்க நிறைய அடியா இருக்கணே, மாதிரியா இருக்கணே.
வீடியோ ப்ளே ஆகும். சாமி கும்பிட்டு போ.
ஸோ பக்தி மன்னன் ரொம்ப நேரம் வேண்டாம், கடும் வேண்டுதலாக தான் இருக்கும். முருகா கடவுள் நான் வந்து ரெஸ்ட் எடுத்திருக்கார்கள். நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி அப்படி நாளைக்கு சிலாக்கள் இது முடிய தான் போவாங்க. நாளைக்கு தீர்த்தம், அந்த தீர்த்தம் முடிய தான் போவாங்க. சிலாக்கள் இன்றைக்கு நைட்டே வழி கூடுவாங்க. நாங்கள் இப்போயே போயிடுவோம். ஏன்னா எங்களுக்கு லேட் ஆகிட்டு நாங்கள் பஸ்ஸில் போகணும் ஊருக்கு. நாங்கள் இப்போயே போயிடுவோம். அவ்வளோ பேர் இருக்காங்க. நாளைக்கு இங்கே தீர்த்தம் தீப்பாயிர சீன் ஒன்று கதை ஒன்று போயிடுச்சு. ஆனால் உண்மையாக போய் எனக்கு தெரியல. அது லாஸ்ட்டாக இந்த கோயில் தான் சுற்ற வரணும்.